Thirukkural அதிகாரம் 39. இறைமாட்சி. படைகொடி கூழமைச்சு நட்பரண் ஆறும் உடையான் அரசருள் ஏறு. வீரம் மிக்க படை, நாட்டுப்பற்று மிக்க மக்கள், எடுக்க குறையாத செல்வம், நாட்டின் நலம் அறிந்து செயல்படும் அமைச்சர், துன்பத்தில் உதவும் அண்டை மாநில நட்பு, அழிக்க முடியாத காவல் ஆறும் உடையதே அரசுகளில் சிங்கம் போன்றது. அஞ்சாமை ஈகை அறிவூக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தர்க் இயல்பு. அநீதிக்கும் பகைவர்க்கும் பயப்படாதிருப்பது, வேண்டுவோர்க்கு வேண்டிய கொடுப்பது, வரும் முன்காக்கும் அறிவு, ஆபத்து வந்த பின் தளராத ஊக்கம் இந்நான்கிலும் குறையாமல் இருப்பது ஆளுவோரின் இயல்பாக இருக்க வேண்டும். தூங்காமை கல்வி துணிவுடைமை இம்மூன்றும் நீங்கா நிலனான் பவர்க்கு. செயல் ஆற்றுவதில் சோர்வு இல்லாமை, அனைத்தையும் அறியும் கல்வி, தீயவை எதிர்த்தாலும் நல்லன செய்வதற்கு ஏற்ற துணிவு இம்மூன்றும் நாட்டை ஆளுவோரை விட்டு விலகக்கூடாது. அறனிழுக்கா தல்லவை நீக்கி மரணிழுக்கா மானம் உடைய தரசு. தனக்கு சொல்லப்பட்ட அறத்திலிருந்து விலகாமல், அறமற்ற கொடுமைகள் தன் நாட்டில் நடைபெறாமல் விலக்கி, வீரத்தில் தவறாமல் நின்று மானத்தை பெரிதாக மதிப்பதே அரசு. இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்ல தரசு. பொருள் வரும் வழிகளை உருவாக்குவது, வந்த பொருள்களை தொகுப்பது, தொகுத்தவற்றை பிறர்கவராமல் காப்பது, காத்தவற்றை அறம், பொருள், இன்பம் நோக்கிச் செலவிடுவது என்னும் இவற்றில் திறமை மிக்கதே அரசு. காட்சிக்கெளியன் கடுஞ்சொல்லன் அல்லனேல் மீக்கூறும் மன்னன் நிலம். நீதி வேண்டி வருபவர் காண்பதற்கு எளியனாய், எவர் இடத்தும் கடுஞ்சொல் கூறாதவனாயிருந்தால் ஆளுவோனின் ஆட்சி பரப்பு விரிவடையும். அவர் கட்சி வெற்றி பெறும் தொகுதிகள் கூடும். இன்சொலால் ஈத்தளிக்க வல்லார்க்குத் தன்சொலால் தான்கண் டனைத்து உலகு. இனிய சொல்லுடன் பிறர்க்குக் கொடுக்கவும் அவர்களை காக்கவும் ஆற்றல் பெற்ற அரசிற்கு அது எண்ணிய எல்லாவற்றையும் இவ்வுலகம் தரும்.
முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும். நீதி வழங்கி மக்களை காக்கும் அரசு மக்களை காக்கும் கடவுள் என்று கருதப்படும். செவிகைப்பச் சொற்பொறுக்கும் பண்புடை வேந்தன் கவிகை கீழ் தங்கும் உலகு. இடித்துக் கூறும் தகுதிமிக்க பெரியோரின் சொற்கள் தனக்கு ஏற்பன அல்ல என்றாலும் வருவது எண்ணி பொறுத்து கொள்ளும் பண்புள்ள அரசின் குடை கீழ் இந்த உலகமே தங்கும். கொடையளி செங்கோல் குடியோம்பல் நான்கும் உடையானாம் வேந்தர் கொளி. தேவைப்படுவோர்க்கு தேவையானவற்றை கொடுப்பது, எதிர்க்கட்சியினரிடமும் இனிதாய் பேசுவது, நீதி விளங்கும் ஆட்சி செய்வது, மக்களை பாதுகாப்பது இவை நான்கையும் உடையதே அரசுகளுக்கு விளக்கு போன்றது.